அனைவருக்கும் வணக்கம். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசாமி. இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பிஜேபி சென்ட்ரிக்கா ஒரு அனாலிசிஸ் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்து பிஜேபிக்கு வந்து வாக்கு சதவீதம் எவ்வளவு வரலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ரெண்டாவது, பிஜேபிக்கு எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கு, பிரகாசமான வெற்றி வாய்ப்பு எந்தெந்த தொகுதிகளில் இருக்கு, அது ஏன் அப்படிங்கிறத பத்தி ஒரு பார்வை பார்க்க போறோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஏழு தொகுதி நம்ம கேட்டகரைஸ் பண்ணிக்கோம். அது என்ன சதவீதம் வரைக்கும் ஓட்டு வங்கி வரும், அது எந்தெந்த தொகுதிகளில் டஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். மற்ற தொகுதிகளில் வந்து சுமாரா எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வரும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஃபைனலா கோவை பாராளுமன்ற தொகுதியில திரு அண்ணாமலை அவர்களுக்கு என்ன பிளஸ்ஸா இருக்கு, என்ன மைனஸா இருக்கு, வெற்றி வாய்ப்பு யாருக்கு எட்ஜ், திரு அண்ணாமலை அவர்களுக்கு எட்ஜ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பத்தி நாம கடைசியா பார்க்க போறோம். இந்த வீடியோனுடைய கடைசியா பார்க்க போறோம். இப்போ நீங்க வாக்கு சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து நம்ம இருபத்தி ஏழு பர்சன்ட் அரைவ் பண்ணிக்கோம். பிஜேபிக்கு வந்து ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து இருபத்தி ஏழு சதவீத ஓட்டு வரலாம் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். எப்படின்னா பிஜேபிக்கு இதுவரை கன்சிஸ்டண்டா இருந்த ஓட்டு ஒரு மூணு பர்சன்ட். அது வந்து யாரு கேண்டிடேட் என்ன ஏது ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களா எது இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த மூணு பர்சன்ட் அவங்களுக்கு வரும். அதுல ஒரு மூணு பர்சன்ட் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கான கிரெடிட் அவருக்கு ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு சாலிடா வரும். சோ அந்த மூணு கூட ஆறு. திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமைக்கு ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு. அதுக்கு அடுத்தது வந்து அலையன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது சதவீதம் வரும். அந்த ஒன்பது சதவீதம் எப்படி வரும் அப்படின்னு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா பாமக வந்து ஒரு அஞ்சு சதவீதம் ஓட்டு அவங்க கான்ஸ்டன்டா வச்சிருக்காங்க. அவங்களுடைய ஒரு அஞ்சு, திரு டிடிவி திரு ஓபிஎஸ் அவர்கள் கம்பைன்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட் போ அதிகம் வரலாம் கம்மியாக வரலாம், பட் ரஃப் அபவுட் கால்குலேஷன் தான் இது. நீங்க அந்த கணக்கு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து ஒரு டூ பர்சன்ட். இவங்க மற்ற கூட்டணி கூட்டணி தலைவர்களா இருக்காங்க, திரு ஜி கே வாசன் அவர்கள் இருக்காங்க, பாரிவேந்தர் அவர்கள் இருக்காங்க, ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்காங்க, தேவநாதன் யாதவ் அவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி இவங்களுடைய காம்பினேஷன்ல ஒரு டூ பர்சன்ட் போட்டா கூட ஒரு ஒன்பது பர்சன்ட் அலையன்ஸோட கான்ட்ரிபியூஷன் வரும். அதுக்கு அடுத்தது வந்து ஃபைனலா ஒரு ஷிஃப்ட் நடந்துச்சுங்க. அந்த ஷிஃப்ட்ல ஒரு மூணு பர்சன்ட் கண்டிப்பா அவங்க வந்து எட்ஜ் எடுப்பாங்க. அந்த ஷிஃப்ட் எதுன்னு நீங்க பேசிக்கலா பாத்தீங்க அப்படின்னா புதிய வாக்காளர்கள் ஒரு மூணு பர்சன்ட் வந்து எட்ஜ் இவங்களுக்கு எடுக்கும். ஸோ அந்த கால்குலேஷன் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதம் பிஜேபி தமிழ்நாடு ஃபுல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மெட்டீரியலைஸ் ஆகுதா இல்லையான்னு ஜூன் நாலாம் தேதி பார்க்கலாங்க. அதுக்கடுத்து வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, நெல்லை, தருமபுரி, வேலூர். இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல கன்னியாகுமரியும் தருமபுரியும் மூன்றாவது அணி, அன்னைக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் அவர்களும் இருந்தப்பவே வந்து மூன்றாவது அணியை போட்டு அந்த ரெண்டு தொகுதி வந்து அவங்க ஜெயிச்சு காட்டினாங்க. அன்னைக்கு கோயம்புத்தூர்ல வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான் பத்துல, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் ரஃப போட்டு ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் பத்துல கோயம்புத்தூருக்கு. இந்த ராமநாதபுரம் தொகுதி பாத்தீங்க அப்படின்னா கேண்டிடேட் வைஸ் திரு ஓபிஎஸ் எட்ஜ் எடுக்கிறாரு. ரெண்டாவது வந்து அந்த தொகுதியில மோடி, பிரதமர் மோடி அவர்கள் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்ட தொகுதி. ஏன்னா அந்த தொகுதி அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா தான் அவங்களே அபிப்பிராயப்பட்டிருப்பாங்க. வேலூர் போன முறை வெறும் எட்டாயிரத்தி சொச்ச ஓட்டு, அந்த ரேஞ்ச் எட்டாயிரம் ஓட்டு ரேஞ்சில் தான் மிஸ் பண்ணாங்க. நெல்லை இவருக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவங்களுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு. இந்த தொகுதி தேனி பாத்தீங்கன்னா திரு டிடிவி தினகரன் கொஞ்சம் பாசிட்டிவா வருது வர்ற தகவல்கள். சோ இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த ஏழு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கு. வெற்றி பெறாங்களா இல்லையா அப்படிங்கறது வந்து நம்ம தேர்தல் ரிசல்ட் வர அன்னைக்கு பார்க்கலாங்க. அதுல இந்த ஏழு தொகுதியில ஆவரேஜ் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து ஓவரால் ஆவரேஜ் இருபத்தி ஏழு கணக்கு போட்டோம். ஆனா இந்த ஏழு தொகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்கு வங்கி உயர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது எப்படி இந்த ஏழு தொகுதியில மட்டும் உயருது அப்படின்னா, இதுல ஒரு ஏழு தொகுதி, இதுல ஒரு ஏழு தொகுதி, பதினாலு தொகுதி போக மீதி இருக்கிற இருபத்தஞ்சு தொகுதியில வாக்கு வங்கி இறங்கும். அது எவ்வளவு இறங்குன்னா பன்னெண்டு டு பதினேழு வரைக்கும் இறங்கும். சோ அதுல இறங்குறது வந்து இதுல கெயின் ஆகும். சோ இவன் இந்த ஏழு தொகுதி வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வரும். ஒரு தொகுதி ஐம்பது வரைக்கும் கூட நெருங்கலாம், ஒரு தொகுதி முப்பத்தெட்டு முப்பத்தேழு அப்படி வரலாம். அந்த முப்பத்தெட்டு முப்பத்தேழு முப்பத்தொன்பது வர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் மயிரிழையில வெற்றி வாய்ப்பு தவறலாம். அதே நாற்பத்தி ரெண்டுக்கு மேல போனாங்கன்னா நல்ல லீடுல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த ஏழு தொகுதி. அது அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான தொகுதிங்க. இதுல வந்து பொள்ளாச்சி, நீலகிரி, தென் சென்னை, பெரம்பலூர், தென்காசி, சிவகங்கை, சிதம்பரம் பண்ணிக்கோ பாத்திருக்க ஏழு தொகுதி வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்கு வங்கி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு போட்டிருக்கோம். இதுல சிதம்பரத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் பாத்தீங்கன்னா, போன முறை எல்லாருமே வந்து பெரிய மார்ஜின்ல ஜெயிச்சப்ப இந்த இடத்துல வெறும் வெறும் மூவாயிரம் ஓட்டுல தான் திரு திருமாவளவன் அவர்கள் மூவாயிரத்தி சொச்சமா இருக்கலாம், ஒரு மூவாயிரம் டு நாலாயிரம் ஓட்டு வச்சுங்க. கம்மியான ஓட்டு மார்ஜின்ல தான் அவர் திரு திருமாவளவன் அவர்கள் போன டைம் எட்ஜ் எடுத்திருக்காரு. அதனால இந்த சிதம்பரம் தொகுதியை நாம சேர்த்து இருக்கிறோம். இந்த பொள்ளாச்சி, நீலகிரி, தென் சென்னை, பெரம்பலூர், தென்காசி, சிவகங்கை, சிதம்பரம் இந்த ஏழு தொகுதியில பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு தோராயமாக ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அந்த ஆவரேஜ் இருபத்தி ஏழுல இருந்து ஒரு அஞ்சு சதவீதம் மத்த ஒரு அஞ்சு சதவீதம் ஏறி வர்றதுக்கு வாய்ப்புண்டு இந்த இந்த ஏழு தொகுதிகள்ல. சோ ஏழு ஏழு பதினாலு தொகுதி பார்த்துட்டோம். இந்த திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் இந்த நாலு தொகுதி பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு டஃப் அப்படிங்கிறாங்க. டிஎம்கேக்கு டஃப் அப்படின்னா அதே சமயத்துல பிஜேபிக்கு அங்க அவ்வளவு வலுவா இருக்கிற மாதிரி நம்மளுடைய நம்ம விசாரிச்ச வரைக்கும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா பிஜேபி அங்க வந்து அவங்க சப்போஸ் டிஎம்கே மிஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து இந்த தொகுதியை பிஜேபி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதிமுக போறதுக்கு வாய்ப்பு இந்த ஒரு நாலு தொகுதி மட்டும். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி அந்த இருபத்தி ஏழுல இருந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் கம்மியா போய் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு அந்த சதவீதத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மற்ற தொகுதியில் ஏழு ஏழு பதினாலு, இதுல ஒரு நாலு பதினெட்டு தொகுதி போக மற்ற இருபத்தொரு தொகுதிகளில் வந்து பதினஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு பதினேழு இந்த மாதிரி சதவீதங்கள் வர்றதுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கிற சொல்ல போனா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாவே வந்து கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை என்ன அவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படிங்கிற ரிசல்ட்டுக்காக வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. கோவை பாராளுமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இங்க கேண்டிடேட்டா நிக்கிறாரு. அப்ப அதிமுக ஜெயிக்குது, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச ஓட்டுல ஜெயிக்குது. அது அன்னைக்கு இருந்த பிக்சர். இப்போ களம் வந்து திமுக வெர்சஸ் பிஜேபி தான் களம் தெரியுது. அதிமுக வெர்சஸ் பிஜேபினா அதிமுக வெர்சஸ் திமுக இருக்கிற மாதிரி தெரியல. போட்டி வந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கும் டிஎம்கே கேண்டிடேட்டுக்கு தான் போட்டி. இதுல என்னென்ன விஷயம் யார் யாருக்கு பாசிட்டிவ் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு எட்டு விஷயத்தை எடுத்துக்கிறோம். எட்டு விஷயத்துல நாலு விஷயம் வந்து திமுக வேட்பாளருக்கு பாசிட்டிவா இருக்கு. ஒரு நாலு விஷயம் வந்து பிஜேபி அண்ணாமலை அவர்களுக்கு பிளஸ்ஸா இருக்கு. என்னென்ன பாத்தீங்கன்னா
கூட்டணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு ஒரு பிளஸ்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் மத ரீதியான சிறுபான்மையினர் வாக்கு வங்கி அப்படின்னு பார்க்கையில அது வந்து டிஎம்கேக்கு சாதகமா இருக்குது. அதே மாதிரி ஸ்டேட் ஸ்கீம்ஸ், மக்கள் நலத்திட்டங்கள், தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிற மக்கள் நலத்திட்டங்களான இந்த பெண்களுக்கு உரிமை தொகை, பெண்களுக்கான உரிமை தொகை, பஸ், பெண்களுக்கான இலவச பஸ் பயணம், இது இந்த மாதிரி ஸ்கீம்ஸ், மற்ற சில ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து ஸ்டேட் ஸ்கீம்ஸ்ல வர்ற பெனிஃபிஷியரிஸ் திமுக வேட்பாளருக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேண்டிடேட் ஒரு பிளஸ் பாயிண்ட்டுங்க. அண்ணாமலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரீச் ஆயிருக்காரு. எங்க பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா யாரு கோட்டு அப்படின்னா பிஜேபி மோடி அப்படிங்கிறத தாண்டி அண்ணாமலை கோட்டு அப்படிங்கிற அந்த அண்ணாமலைங்கிற பேர் தான் நிறைய ஸ்ட்ரைக்கிங்கா இருந்துச்சு. ஸோ கேண்டிடேட் வைஸ் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் அவர்களுக்கு பிளஸ். அதுக்கடுத்து வந்து பிஎம் கேண்டிடேட் அப்படின்னா இந்தி கூட்டணியில பிஎம் கேண்டிடேட் கிடையாது. இதுல பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணியில பிஎம் கேண்டிடேட் இருக்கிறதுனால அது ஒரு மோடி அப்படி அப்படிங்கிற ஒரு பிளஸ் இருக்கு. புதிய வாக்காளர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அதிகமா வந்து திமு பிஜேபி மற்றும் நாம் தமிழருக்கு போகக்கூடிய போக்கு தான் தெரியுது. இளம் வாக்காளர்கள், முதல் முறை வாக்காளர் இல்லைன்னா ஒரு இருபதுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கிற வாக்காளர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டிஎம்கே விட திரு அண்ணாமலை அவர்களுக்கு பிளஸ். கடைசி நேரத்துல ஒரு ஷிஃப்ட் நடந்துச்சு. அந்த ஷிஃப்ட் வந்து எப்படி அப்படின்னா திடீர்னு ஒரு உதாரணமா சொல்றேங்க. இப்போ எங்க பக்கத்து ஊர் ஒரு நல்லா கவுண்டம்பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து நான் எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கூப்பிட்டு பேசுறேன், எப்படிங்க உங்க ஊர்ல எல்லாம் நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பேசும்போது அவர் சொன்னார், எங்க ஊர்ல ஏடிஎம்கே தானுங்க அப்படின்னாரு. நீங்க எதுக்குங்க ஓட்டு போடுவீங்க அப்படின்னா நானும் ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னாரு. பிஜேபி அங்க களத்துல எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா பிஜேபியில இங்க யாருங்க இருக்கிற நாலு பேர் இருக்காங்க, ஒன்றும் பெருசா இல்லைங்க, சொல்ற மாதிரி ஆளுகெல்லாம் பிஜேபியில ஒண்ணும் இல்லை அப்படின்னாரு. சரி, எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவருக்கு நான் என் நண்பர் தான் அவரு, அவரு கூப்பிட்டேன், ஏங்க உங்க ஊர்ல போலிங் எப்படி ஆயிருக்கு அப்படின்னு கேட்கல, எங்க ஊர் நிறைய பிஜேபி குழுந்துருக்குதுங்க அப்படின்னாரு. ஏங்க ஒருத்தருமே பிஜேபி இல்லைன்னு சொன்னீங்க, மறுபடியும் என்னங்க ஒருத்தருமே அதிகமாக ஏடிஎம்கேக்கு தான் போறேன்னு சொன்னீங்க, எப்படி இப்போ இப்படி மாறி இருக்குது அப்படின்னா கடைசியில் மாறி போச்சுங்க அப்படிங்கிறாரு. சரி, அடுத்த கேள்வி வச்சேன், நீங்க எதுக்குங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா, நானும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னா. ஏனுங்க அப்படின்னா, அவர் ஓட்டு போடுற கிளம்பும் போது அவர் பையன் சொன்னானா, அப்பா அண்ணாமலைக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொன்னானா. இதே மாதிரி ஒரு நாலு பேர் நான் பூத்துக்கு போறக்குள்ள சொன்னாங்க, அதனால நான் அண்ணாமலை ஓட்டு போட்டு வந்து, அவர் பிஜேபி தாமரை கூட சொல்ல அண்ணாமலை ஓட்டு போட்டு வந்து எங்க ஊர்ல நிறைய பேர் அண்ணாமலைக்கு போட்டிருக்காங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி வந்து ஃபைனல் ஷிஃப்ட், கடைசி நேரத்தில் ஒரு ஷிஃப்ட் நடந்துச்சு. அது திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பிளஸ். கடைசியா பாத்தீங்கன்னா மிஸ்லேனியஸ். மிஸ்லேனியஸ் அப்படிங்கிறது நீங்களே கெஸ் பண்ணீங்க, அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. அது டிஎம்கேக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நாலு விஷயம், ஒரு நாலு விஷயம் டிஎம்கேக்கு சாதகமா இருக்குது, ஒரு நாலு விஷயம் டிஎம்கேக்கு சாதகமா இருக்குது, இன்னொரு நாலு விஷயம் பிஜேபிக்கு சாதகமா இருக்குது. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கொஞ்சமாச்சு கோவையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாச்சு அண்ணாமலைக்கு தான் எஜ்ஜு இருக்கிற மாதிரி கள நிலவரம் இருக்குது. நம்மளுடைய கணிப்பு எப்படின்ட்டு நம்ம ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம். நாம சொன்ன விஷயங்கள் ரிசல்ட்டோட எவ்வளவு ஒட்டி வருது அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம். சிவசுப்பிரமணியம் அப்புசாமியின் நன்றிகளும் வணக்கங்களும்.